நம்ம ஏற்கனவே இந்த சீரீஸில் ஒரு வீடியோவில் எப்படி மற்றவங்கக்கிட்ட நம்ம லைக்கபிள் பர்சனாக மாறணும் அப்படின்றத பற்றி பேசியிருந்தோம். ஃப்யூச்சர் வீடியோஸில் இதுக்கு வேறு என்ன என்ன ஸ்ட்ராட்டஜிஸ் டூல் இருக்குது அப்படின்றத சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ரொம்ப முக்கியமான டூலுங்க. ஒரே ஒரு ஹிண்ட்டு மட்டும் கொடுத்துட்றேன். இந்த டூலில் நல்லா தேர்ந்தவங்க நிறைய நேரங்களில் நார்சிசிஸ்டாகவும் இருப்பாங்க. அதாவது என்னென்னா, மற்றவங்களை மேனிப்புலேட் பண்ணி தனக்கு வேண்டியதை நடத்திக்கணும்னு நினைக்கிறவங்க இதை சூப்பராக எம்ப்ளாய் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க கெட்டதுக்கு செய்கிற அதே விஷயத்த நம்ம நல்லதுக்கும் நம்மளை முன்னேற்றிக்கிறதுக்கும் செய்யலாம், மற்றவங்க கூட சந்தோஷத்தை வர வைக்கிறதுக்கும் செய்யலாம். அதுதான் நம்ம எப்படி செய்யணும்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Hello friends, welcome to psychology in Tamil. நான் டாக்டர் ஜிதேந்திரா. நம்மள நிறைய பேர் என்ன நினச்சிப்போம் அப்படின்னா, அட்ராக்டிவாக இருக்கிறது, அதாவது அது எதிர்பாலினத்தாருக்கு இருக்கிறதா இருக்கட்டும், இல்லை சுற்றி இருக்க நண்பர்களாக இருக்கட்டும், இல்லை ஸ்ட்ரேஞ்சர்ஸாகவே இருக்கட்டுமே, எந்த இடத்துலையுமே ஒருத்தர் லைக்கபிள் பர்சனாவோ இல்லை அட்ராக்டிவாவோ தெரியணும் அப்படின்னா அவர்கிட்ட ஒன்று அழகு இருக்கணும், இல்லை காசு இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிப்போம். ஆனால் இது ரெண்டுமே இல்லாத நிறைய பேர்கிட்ட நிறைய பேர் போய் சந்தோஷமாக பேசுறதையும் பழகிறதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் சில பேர் ரொம்ப இதில் கற்று தேர்ந்தவர்களாக இருப்பாங்க, இல்லை நிஜமாவே சில பேர் ரொம்ப லைக்கபிளாக இருப்பாங்க. அது ரெண்டு விஷயமும் இருந்ததுன்னா கடவுள் உங்களுக்கு கொடுத்த கிஃப்ட்டு, அதனாலே நீங்கள் லைக்கபிள் பர்சனாக இருக்கலாம். இல்லை நீங்கள் இதை கற்றுக்கிட்டு இதுலேருந்து தேர்ந்து நீங்கள் லைக்கபிள் பர்சனாக மாறணும்னா அதுக்கும் வழி இருக்குது. அதில் நான் இன்றைக்கி சொல்ல போகிறது தான் ரொம்ப சிம்பிளஸ்டான வழி. இந்த ட்ரிக்குக்கு பேர் என்னன்னு சொல்லுவோம்னா மிரரிங் அப்படின்னு சொல்லுவோம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதை நார்சிசிஸ்ட்னு சொல்லப்படுற மற்றவங்களை மேனிப்புலேட் பண்ணி தனக்கு வேண்டியதை நடத்திக்கிற அந்த மனிதர்கள், நம்ம சைக்காலஜி தமிழ்லேயே அவங்கள பற்றி நிறைய பேசியிருப்போம் ஏற்கனவே வீடியோஸில், வேணும்னா நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த நார்சிசிஸ்ட்னு சொல்கிறவங்க இதை எக்ஸ்ட்ராடினரியாக எமோஷனல் மேனிப்புலேஷனுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இந்த மிரரிங்கிற டெக்னிக்கில் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிராளி என்ன செய்கிறாங்களோ அதையே நம்ம செய்ய முயற்சி செய்வோம். என்ன இது குரங்கு செய்கிற மாதிரி இருக்குது, அதெல்லாம் ஒரு ட்ரிக்காக, இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா அது ஒரு சின்ன நியூவான்ஸ் இருக்குங்க. நியூவான்ஸ்னால் என்னென்னா அது எப்படி செய்கிறோன்றது இருக்குது. அதாவது அந்த பொண்ணை கையை பிடிச்சி இழுத்தியா அப்படின்னு உடனே என்ன கையை பிடிச்சி இழுத்தியா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கடுப்பு தான் வரவழைக்கும். அதை சொல்லலை நான். ஃபஸ்ட்டு நம்ம என்ன சொல்லுவோம்னா ஜெஸ்டர் அப்படின்னு சொல்லுவோம். எப்படி சிக்னல் பண்ணி அவங்க பேசுகிறாங்களோ அதே மாதிரியான சிக்னலிங்கில் நீங்கள் பேசுனீங்கன்னு வச்சுப்போமே, அது ஒரு கரெக்டான சிக்னல் அனுப்புவோம் உங்களுக்கு. ஜெஸ்டர்னா என்னங்க அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா, இப்போ பேசும்போது சொல்கிறாங்க, நான் இன்றைக்கி அந்த இடத்துக்கு போயிருந்தேன் இல்லைங்களா, அந்த இடத்துல இந்த மாதிரி ஒருத்தர் இருந்தார், அவர் இந்த பொருள் எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தார், அங்கே போயிருந்தேன் நான் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கன்னு வச்சுப்போமே. ஏன்னா அன்றைக்கி சொன்னீங்களா அந்த இடத்துக்கு இல்லையா அப்படின்னு நீங்கள் இப்படி கையை காமிக்கிறீங்க அப்படின்னாலே நீங்கள் அவங்கள மாதிரியே பாடி லாங்குவேஜ் யூஸ் பண்ணுறீங்க, அவங்கள மாதிரியே நீங்கள் நிற்கிறீங்க, அவங்கள மாதிரியே நீங்கள் கை வச்சுருக்கீங்க, அவங்கள மாதிரியே உங்களுடைய ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸை கொடுக்குறீங்கன்னா அதுதான் ஜெஸ்டர். இன்னொன்று போஸ்டர். இப்போது ஒருத்தர் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு, அவர் சீட்டில் பின்னாடி போய் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் பின்னாடி போய் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் முன்னாடி வந்து உட்காந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எய்தர் பயமாக இருக்குது, இல்லை நீங்கள் ரொம்ப அவர் மேலே இன்ட்ரூசிவாக இருக்கீங்கன்ற மாதிரி அவங்களுக்கு ஃபீல் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ அவர் பின்னாடி உட்காந்துருக்காருன்னா நீங்களும் பின்னாடி உட்காந்திங்கன்னா நீங்கள் ரெண்டு பேரும் சரிசமமான இடத்துல இருப்பீங்க. அந்த ஈக்குவாலிட்டி எப்பயுமே ஒரு பாசிட்டிவிட்டியை பூஸ்ட் பண்ணும். ஸோ பின்னாடி ஒருத்தர் கம்ஃபர்டபுளாக உட்காந்துருக்காருன்னா நீங்களும் பின்னாடி போய் கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கிறது.
அவர் கால் மேலே கால் போட்டிருக்காருன்னா அதே மாதிரி நீங்களும் கால் மேலே கால் போட்டு உட்கார்றது. பேசிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு கை எடுத்துகிட்டு வந்து டெஸ்க் மேலே வச்சு முன்னாடி குனிஞ்சு பேசுகிறாரு அப்படின்னா நீங்களும் அதே மாதிரியே கொஞ்சமாக முன்னாடி வந்து கையை வச்சு அப்படிங்களா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் என்ன சிக்னல் பண்ணுறீங்கன்னா நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே ஃப்ரீக்வன்சியில் ஒரே வேவ் லென்த்தில் இருக்கீங்க அப்படின்றத காமிக்கிறீங்க. அடுத்தது ஸ்பீச் பேட்டர்ன்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம மொழி ஒரே மொழியாகவே இருந்தாலும் கூட நம்ம எப்படி பேசுகிறோம் அப்படிங்கிற வார்த்தைகள் இருக்குது பார்த்தீங்களா, அது வேற வேற மாதிரி இருக்கும். இப்போ நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது நிறைய தமிழ் வார்த்தைகளும் ரொம்ப குறைவான ஆங்கில வார்த்தைகளும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ சில இடத்துல சில பேர் பேசும்போது அவங்களோட வாழ்க்கை முறையினாலேயோ இல்லை அவங்க வாழ்ந்து வந்த சர்க்கம்ஸ்டான்சஸ்னாலேயோ தமிழ் கம்மியாகவும் ஆங்கிலத்தை கொஞ்சம் அதிகமாகவும் கூட பேசுவாங்க. அந்த இடத்துல அவங்கள மாதிரியே நீங்கள் மொழிகளை பயன்படுத்தினீங்கன்னு வச்சுப்போமே, அவங்க எந்த அளவுக்கு ஆங்கில வார்த்தைகளை யூஸ் பண்ணுறாங்களோ அதே மாதிரி நீங்களும் ஆங்கில வார்த்தைகளை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் அவங்களுடைய ஃப்ரீக்குவன்சியில் மேட்ச் ஆவீங்க. அடுத்தது எமோஷ்னல் டோன். இப்போ நாங்கள் உங்கள் பேசிகிட்டு இருக்க ஒரு டோன் இருக்கு இல்லைங்களா, இது ஒரு சாஃப்டரான டோன். இப்போ நான் இந்த மாதிரி சாஃப்டரான டோனில் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது எதிர இருக்கவர் திடீர்னு ஒரு டாப் பிச் டோனில் பேசினார்னா அப்போ என்ன ஆகும், திடீர்னு ஒரு அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் கிரியேட் ஆகுது இல்லைங்களா? அதனால அவங்களுக்கு நம்ம சிங்கில் இல்லாத மாதிரியான ஃபீலிங் வந்துடலாம். இல்லை அவர் நல்லா டாப் ஆஃப் the டோனில் பேசிகிட்டு இருக்காரு அப்படிங்களா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் அவருக்கு அடி பண்ணிடுற மாதிரி ஆயிடுறீங்க. ஸோ அந்த ஈக்குவல் ஃபுட்டிங்லேருந்து நீங்கள் கீழே வரும்போதெல்லாம் நீங்கள் அவுட் ஆஃப் அந்த ஃப்ரீக்குவன்சி போயிடுவீங்க. ஸோ இதை தாங்க மிரரிங் அப்படின்னு சொல்லுவோம். அங்கே எதிர இருக்க பர்சன் எப்படியெல்லாம் ஆக்ட் பண்ணுறாங்களோ அவங்கள மாதிரியே நம்ம ஆக்ட் பண்ணுறது. ஆனால் எக்ஸாக்டாக ரிஃப்ரீட் பண்ணுறது கிடையாது. அவங்க கையை எடுத்து அப்படி முன்னாடி வச்சாங்கன்னா ஆ சொல்லுங்க அப்படின்னு முன்னாடி கையை எடுத்து வச்சிங்கன்னா அது ஆக்வர்ட் ஆகிடும். அதை கொஞ்சம் ஜென்டலாக செய்ய ஆரம்பிக்கணும். இது கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்றதுக்கு நிறைய ரிசர்ச் ஸ்டடீஸை சைக்காலஜிஸ்ட் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பேர் கெமிலியான் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வேணும்னா நீங்கள் இன்னும் நிறைய எடுத்து படித்து பார்த்துக்கலாம். நியூயார்க் யூனிவர்சிட்டியில் நடந்த ஒரு சைக்காலஜிக்கல் ரிசர்ச் ஸ்டடியில் என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, எந்த எந்த ரொமான்டிக் ரிலேஷன்ஷிப்ஸு, மேரிட்டல் ரிலேஷன்ஷிப்ஸ்லாம் இருக்கிற பார்ட்னர்ஸு இதே மாதிரியான மிமிக்கிங்ஸை யூஸ் பண்ணுறாங்களோ அவங்களுடைய பார்ட்னர்ஸு அவங்களும் ரொம்ப நாள் இருந்ததாகவும் கூடவே இருந்ததாகவும் ரொம்ப சந்தோஷமாக இருந்ததாகவும் கண்டுபிடிச்சாங்க. காரணம் என்னென்னா ரெண்டு பேரும் ஒரே லெவலில் ஒரே வேவ் லென்த்தில் இருக்க மாதிரியான ஃபீலிங் அவங்களுக்கு கொடுத்தது அப்படின்றத சொல்கிறாங்க. இப்போ இதோடு சேர்ந்து நான் உங்களுக்கு அடிஷ்னலாக இன்னும் 2 டிப்ஸை கொடுக்க போகிறேன். இதை நீங்கள் மேனிப்புலேட்டிவாக யூஸ் பண்ணுறதை விட இது நிஜமாகவே செய்ய முயற்சி பண்ணுங்க. நீங்கள் ஒரு பெட்டரான பர்சனாகவே மாறிடுவீங்க. அதில் ஒன்று என்னென்னா ஆக்டிவ் லிசனிங். ஆக்டிவ் லிசனிங்னா என்னென்னா தலையாட்டிக்கிட்டே இருக்கிறது கிடையாது, கூர்ந்து கவனிப்பது. கூர்ந்து கவனிப்பது மட்டும் இல்லாமல் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா அந்த டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணிக்கிறது. இன்னொன்று அவங்க சொன்ன விஷயங்களையும் சில நேரத்தில் ரிப்பீட் பண்ணி இதை தான் நீங்கள் சொல்கிறீங்களா அப்படின்றத கிளாரிஃபை பண்ணிக்கிறது. இதே நீங்கள் காமெடியில் பண்ணுற மாதிரி நேராக போய் ரைட்டில் திரும்பினீங்கன்னா ஆ சரி நேராக போய் ரைட்டில் திரும்பினேன் அப்படின்ட்டிங்கன்னா அது தப்பாயிடும்.
ஆனால் நேராக போய் ரைட்டில் திரும்பி லெஃப்டில் திரும்புங்க, அந்த இடத்துல ஒரு கோவில் வரும். எதுங்க இந்த முருகர் கோயில் ஒன்று வருங்களே அதுங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஆக்டிவ் லிசனிங். இல்லைங்க எனக்கு அந்த மாதிரி கோயில் எதுவும் தெரியாதுங்களே, அங்கே என்ன கோயில்னு சொல்ல முடியுங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் ஆக்டிவ் லிசனிங். இன்னொன்று ஜென்யூன் இன்ட்ரெஸ்ட். இப்போ எதிராளி ஒரு விஷயத்தை பேசிக்கிட்டு இருக்காங்க, அதை பற்றி உங்களுக்கு அவ்வளோவா தெரியல. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், இதை பற்றி எனக்கு அவ்வளோவா தெரியலைங்க, இன்னும் கொஞ்சம் பெட்டராக எக்ஸ்பிளைன் பண்ண முடியுங்களான்னு கேட்கணும். அதை விட்டுட்டு அவங்க எதை சொன்னாலும் ஓ அப்படியா அப்படியா அப்படியான்னு சிரிச்சு கேட்டு நான் இப்போ என்ன சொன்னேன்னு உங்களுக்கு புரிஞ்சுதுங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா சுத்தமாக புரியலைங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அது தப்பாயிடும். இல்லை புரிஞ்ச மாதிரி நடிச்சிங்கனாலும் தப்பாயிடும். இல்லை பிடிக்காத மாதிரி காமிச்சிங்கனாலும் தப்பாயிடும். முடிஞ்ச வரைக்கும் எதிரே இருக்க பர்சன் என்ன சொல்கிறாங்கன்றத உண்மையாக புரிந்து கொள்ள முயற்சி பண்ணணும். அவங்க கிட்ட நீங்கள் ஜென்யூனாக இன்ட்ரெஸ்டடாக இருக்கணும். இப்போ நான் சொன்ன இது அத்தனை விஷயங்களையுமே நார்சிசிஸ்ட் செய்வாங்க. ஆனால் இதில் எந்த விஷயத்துலையுமே அவங்களுக்கு அவங்களுக்கு தேவையான விஷயத்தை நடத்திக்கிறதுக்காக மட்டும்தான் செய்வாங்களே தவிர உண்மையாகவே அவங்களுக்கு மற்றவங்களை பிடிக்கவோ இல்லை அவங்க மேலே நல்ல எண்ணமோ அவங்க மேலே இந்த ரிலேஷன்ஷிப் மேலே ஒரு பாசிட்டிவான ஆட்டிடியூடோ இருக்காது. அவங்களுக்கு நடத்தி கொள்ள வேண்டிய விஷயம் மட்டுமே மைண்டில் இருந்ததுன்னா அவங்க தான் நார்சிசிஸ்ட்டு. நம்ம நார்சிசிஸ்டாக இருக்க வேணாம், லைக்கபிளாக மாறுவோம். ஆனால் உண்மையாகவே நல்ல மனிதர்களாக இருக்கவும் முயற்சி பண்ணுவோம். ஆனால் இந்த ட்ரிக்கு 100% ஒர்க் அவுட் ஆகும், முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Psychology in Tamil subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video and have a great time.